இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சிறகடிக்க ஆசை சீரியல்ல ஸ்ருதி கதாபாத்திரத்தில் நடிக்கிற பிரீதா காட்டன் சேலையில மார்க்கெட்ல தெரிகிற காணொளி சமூக வலைதளங்கள்ல இப்போ ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. பிரபல தொலைக்காட்சியில பரபரப்பா ஒளிபரப்பாகிட்டு வர சீரியல்கள்ல ஒண்ணுதான் சிறகடிக்க ஆசை. இந்த serial கணவன் மனைவிக்கு நடுவுல நடக்கிற சண்டைகள் மற்றும் மாமியார் கொடுமை இதை ரெண்டுத்தையும் கருவா கொண்டு கதைக்களம் நகர்த்தப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இதன்படி கதையோட நாயகனா இருக்கிற முத்துவை அவங்களோட அம்மாவுக்கு சுத்தமா பிடிக்காது. அதனால முத்துவை திருமணம் செஞ்ச மீனாவையும் அவங்களுக்கு பிடிக்காது. பணம் பணம்னு அலைஞ்ச மாமியாருக்கு சரியானதொரு பாடத்தை ரோகிணி காட்டினதுனால கதைக்களம் கடந்த சில வாரங்களா இதுவே கருவா கொண்டு அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில நிஜ பணக்கார வீட்டுல இருந்து வந்த ஸ்ருதியை தான் வீட்டுல இருக்கிறவங்க அதிகமா மதிக்கிறாங்க. அதே சமயம் ஸ்ருதியும் மனசுல எதையும் வச்சுக்காம உடனுக்குடனே பேசுற பழக்கம் கொண்டவரா சீரியல்ல நடிச்சிட்டு வராங்க. serial ஒரு பக்கம் பரபரப்பா போயிட்டு இருந்தாலும் சீரியல்ல நடிக்கிற நடிகர்கள் எல்லாருமே சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா இருந்துட்டு வராங்க. அந்த வகையில சிறகடிக்க ஆசை சீரியல் பிரீதா மார்க்கெட்ல காட்டன் சேலையில வைப் செய்யற காணொளி இணையவாசிகளோட கவனத்திற்கு போயிருக்கு. இந்த காணொளிகளுக்கு லைக்குகள் குவிஞ்சிட்டு வருது. அத்தோட பல குரல் அம்மா அப்படின்னு கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.